Law is a very powerful weapon. பெண்களுடைய உரிமைக்கும் பாதுகாப்புக்கும் நிறைய சட்டங்கள் இந்தியால இருக்கு ஆனா நிறைய பெண்கள் அவங்களுடைய உரிமைகள் என்னனே தெரியாம இருக்காங்க சோ இந்த வீடியோல நிறைய பெண்களுக்கு தெரியாத பெண்ணுரிமை சட்டங்களை பத்தி தான் டீட்டெயிலா பாக்க போறோம் இப்போ நம்ம பார்க்க போற சட்டங்கள் வேலை பாக்குற பெண்களுக்கு மட்டும் இல்லாம குடும்ப பெண்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் சில முக்கியமான சட்டங்களை பத்தி எல்லா குடும்ப பெண்களுமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வாரிசுரிமைகளும் கொடுக்கப்படணும் பெரியார் சொன்னாரு அறுபது வருஷத்துக்கு அப்புறமா நைன்டீன் நைன்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி பெண்களுக்கும் சொத்துல சம உரிமை உண்டுன்ற சட்டத்தை நிறைவேற்றினாரு அது மட்டும் இல்ல ஒருவேளை கணவர் முறையா சொத்துக்க கொடுக்காத பட்சத்துல பெண்கள் கணவரோட சொத்துல பங்கு கேட்கவும் உரிமை இருக்கு முறையா டைவர்ஸ் பண்ணாம ஒரு பெண்ணோட கணவர் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டா அவருடைய சொத்துக்கு உரிமை கோருற முழு அதிகாரமும் ஃபர்ஸ்ட் ஒய்ப்க்கு மட்டுமே இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க திருமணம் எல்லாருக்குமே சிறப்பா அமையறது கிடையாது சிலருக்கு கசப்பானதா அமைஞ்சிருது முக்கியமா மேரேஜுக்கு அப்புறமா அவங்க லைஃப்ல நடக்கிற கொடுமைகளை நிறைய பெண்கள் வெளியே சொல்ல தயங்குறாங்க நம்ம தலையெழுத்த அவ்வளவுதான் அந்த எல்லாம் தாங்கிக்கிட்டு வாழ்றாங்க சில பேர் சூசைடும் பண்ணிக்கிறாங்க சட்டம் அவங்களுக்கும் ஒரு சில உரிமைகளை கொடுத்திருக்கு அதெல்லாம் என்ன பாக்கலாம் கல்யாணத்துக்கு அப்புறமா புகுந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இருந்தாலும் அவங்க எங்க தங்கறதுன்னு தேர்ந்தெடுக்கிற உரிமை பெண்களுக்கு இருக்கு அவங்க விரும்புற வரைக்கும் புகுந்த வீட்டுல அவங்க தங்கிக்கலாம் மேரேஜ் அப்போ அவங்க சீதனமா கொண்டு வந்த எதுவா இருந்தாலும் பெண்கள் அதை சட்டப்பூர்வமா திரும்ப வாங்கிக்கலாம் இதுக்கு இந்து வாரிசு சட்டம் இந்து படி உரிமை இருக்கு அது போல அவங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படும் போது பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறை சட்டம் சட்டப்பிரிவு கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்சன் எடுக்கவும் முடியும் டைவர்ஸ்க்கு அப்புறமா அஞ்சு வயசு கீழே இருக்கும் குழந்தைய அவங்க கஸ்டடியில் எடுத்துக்கிறதுக்கு சட்டம் முழு முதல் அதிகாரத்தையும் பெண்களுக்கு வழங்குது எந்த லீகல் பேப்பர்ஸும் இல்லாம கூட குழந்தைய அவங்க எடுத்துட்டு போறதுக்கு பெண்களுக்கு அனுமதி இருக்கு நம்பிக்கை துரோகம் உடல் அளவுல துன்புறுத்தப்படுறது மாதிரியான குழந்தைகளுக்கு ஆளாகிற பெண்கள் யாருடைய ஒப்புதலும் இல்லாம மேரேஜ்ல இருந்து விவகாரத்தை வாங்கறதுக்கு ஒப்புதல் கூட தேவையில்லை இந்து தண்டனை சட்டம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் படி அவங்க வாழ்றதுக்கும் அவங்க குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கும் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து பணமும் பெற முடியும் பெண்கள் குழந்தைகள் பெற்றுக்க விரும்புகிறனா புகுந்த வீட்டின் பெர்மிஷன் இல்லாமலேயே பெண்கள் கர்ப்பமாகி ஆகி

பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு இந்த மாதிரியான குற்றங்களுக்கான சட்டங்கள் பத்தி பெண்களுக்கு கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வு சட்டம் நூறின் படி பாலியல் ரீதியா தாக்கும் போதும் போதும் பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் போது அந்த ஆண் உயிரிழந்தாலும் அது கிரைமா கன்சிடர் பண்ண மாட்டாங்க சேவை பெறும் ஒருமை சட்டத்தின்படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அந்த பெண் அவங்களுக்கு தேவையான சட்ட உதவியை இலவசமாக பெற்றுக்கொள்ள உரிமை இருக்கு கோர்ட்டே அந்த பெண்ணுக்கு வாதாட வழக்கறிஞரை ஏற்பாடு பண்ணி தருவாங்க பெண்ணின் உடல் பாகங்களை மனதளவில் புண்படும்படி வர்ணித்து பேசினா அது ஆக்ட் நைன்டீன் படி தண்டனைக்குரிய குற்றம் அதை கண்டிச்சு அந்த பெண் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி கம்ப்ளைண்ட் பண்ணவும் ரைட்ஸ் இருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் போர் எயிட் படி வீட்டில இருக்கிற பெண்கள் யாரா இருந்தாலும் அவங்கள வாய்மொழியாகவோ பொருளாதார ரீதியாகவோ உணர்வு ரீதியாகவோ பாலியல் ரீதியாகவோ துன்புறுத்தினா ஜாமீன்லயே வெளிவர முடியாத அளவுக்கு மூணு வருஷத்துக்கு அபராதத்துடன் கூடிய தண்டனை கிடைக்கும் பாலியல் வன்கொடுமைக்கான பெண்ணுடைய ஐரன்டி வெளியே காட்ட தேவையில்ல அவங்களுடைய அடையாளத்தை மறைத்து வைக்கவும் உரிமை இருக்கு சட்டம் ஐபிசி த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் டி படி ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாம பின் தொடர்ந்தாலோ பேச ட்ரை பண்ணாலோ அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ண ரைட்ஸ் இருக்கு அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால அவங்க பங்க்ஷன் இல்லாம அவங்க இன்ஃபர்மேஷன்ஸ் யாரா எடுத்தா அவங்க மேலயும் அங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம் சம ஊதிய சட்டத்தின் படி ஆண்களுக்கு நிகரா பெண்களுக்கும் சம்பளம் வாங்குறதுக்கு ரைட்ஸ் இருக்கு வேலை செய்யற இடத்துல ஆண்களால பாலியல் தொலைகள் சீண்டல்கள் எல்லாம் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அத பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா நம்ம வேலை போயிடுமோட்டு பயந்துட்டு யார்கிட்டயும் சொல்லாம நிறைய பேர் கம்பெனி மாதிரி போயிடுறாங்க ஆனா அந்த மாதிரி தொல்லைகள் இருந்தா அந்த பர்சன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்க ரைட்ஸ் இருக்கு பாலியல் வன்முறை தடுப்பு சட்டத்தின்படி ஒவ்வொரு கம்பெனி இல்ல ஆபீஸ்லயுமே இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னு ஒன்னு கண்டிப்பா இருக்கும் அந்த கமிட்டில பாதிக்கப்பட்ட பெண் கம்ப்ளைண்ட் பண்ணனும் அதை அந்த கம்யூனிட்டி என்கொயர் பண்ணி அந்த பர்சன் மேல ஆக்சன் எடுப்பாங்க பெண்களுக்கு ஜீரோ எஃப்ஐஆர் உரிமை இருக்கு அப்படின்னா சம்பவம் நடந்த ஏரியால இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு இல்ல எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயுமே அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம் ஒரு பெண் குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்தா அந்த பெண்ணின் மேல எந்த ஒரு மருத்துவ பரிசோதனை பண்றதா இருந்தாலும் அதை இன்னொரு பெண் தான் செய்யணும் அதே மாதிரி தவிர்க்க முடியாத சில வழக்குகளை தவிர மற்ற வழக்குகளுக்கு ஒரு பெண் அரஸ்ட் பண்ணணும்னா நீதிபதியின் அனுமதி இல்லாம நைட் டைம்ல அரஸ்ட் பண்ண முடியாது பெண் உரிமையே ஒரு சமூகத்தின் விடுதலைன்னு சொன்னவர் தந்தை பெரியார் அதனால பெண்கள் அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காம சட்டத்தை சரியான முறையில பயன்படுத்தி அவங்கள பாதுகாத்துக்கணும் இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம் இந்த மாதிரி நாங்க வேற எதனா எக்ஸ்பிளைன் பண்ணணும் பண்ணுங்க அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க நன்றி